10 இட்லி அசால்ட்டாக சாப்பிடுவேன் சார். முதல்ல ஊர் சனமே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, இவன் முடிஞ்சுவான்னு. பெரிய போர்வை வச்சுருக்கேன், விரிச்சேன் சுருட்ட முடியலை. அதுலேயே படுப்பேன், அதுலேயே மோழுவேன், எல்லாம் அதுலேயே தான். எந்திரிச்சு போக முடியாது. யூரின் கீழே பெட்டில் கீழே தான் படுத்து கிடந்தேன். 24 நாள் இப்போ விரிச்ச படுக்கையை சுருட்டுறதுக்கு முடியலை. இந்த கையை உங்களுக்கு சுத்தமாக எந்த வேலையும் செய்ய முடியாது, கையில் கட்ட முடியாது. கையில் எனக்கு கையில் அவர் தான் கட்டி விடணும்.
ஆமாம் சார், கூட்டு
யூரின் போகணும்னா அவர் தான் எடுத்து கையில் கீதியில ஒதுக்கி விடணும். அவர் காரில் இழுத்து தூக்கி போட்டு அள்ளி கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க.
அந்த அளவுக்கு
உயிரோட இருக்காது, இவருக்கு பழச்சிக்கிட்டாருங்கிற ரெக்கார்டு இருக்கு, அவ்வளோதான் எனக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எங்க இருந்து வரீங்க? இது எத்தனாவது மாசம் வரீங்க?
இது மூணாவது வட்டம் வரும் சார்.
உங்க பேர் சொல்லுங்க. என்ன கம்ப்ளைண்ட்?
என் பேர் முனியசாமி, கமுதி பக்கம்.
என்ன கம்ப்ளைண்ட்?
யூரின் பிரச்சனை.
என்ன கிட்னி ஃபால்ட்டுன்னு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன சார் உப்பு கிரியாட்டின் எவ்வளவு இருந்தது நீங்க வரும்போது?
அங்கேருந்து கிரியாட்டின் வரும்போது 12.4 இருந்துச்சு சார்.
சரி, இப்ப வந்து குறைஞ்சிருக்கு.
இப்போ குறைஞ்சிருக்கு.
உடம்பு எப்படி இருக்கு அதை சொல்லுங்க. என்னென்ன கம்ப்ளைண்ட் இருந்தது உடம்புல?
முதல்ல இருந்த கம்ப்ளைண்ட் பாதிக்கு மேல முக்காவாசி போச்சு சார். முதல்ல சாப்பிட முடியாது, யூரின்லாம் தன்னால தான் போகும். வீட்டுல யாராவது குளிக்க வைக்கணும் தூக்கி, அந்த நிலைமையில இருந்தேன். இங்க வந்த புண்ணியத்துல இப்ப பரவாயில்ல. சாப்பாடு பிரச்சனை இல்லை சார். இல்ல ஊர் சனமே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, இவன் முடிஞ்சுவான்னு. இப்ப அந்த தொல்லை இல்லை. இப்ப நான் உயிரோட இருக்காது, இவருக்கு பழச்சிக்கிட்டாருங்கிற ரெக்கார்டு இருக்கு, அவ்வளவுதான். முதல்ல 2 இட்லி 3 இட்லி சாப்பிடுறது ரொம்ப கடுமை சார். அதுவும் யாராவது கொண்டு வந்து தட்டுல சாப்பிட்டு போட்டு கொண்டு வந்து வைக்கணும். இப்ப நானா சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார். அந்த அளவுக்கு உடம்பு ரெடி ஆயிடுச்சு. அதெல்லாம் பிறகு சீரணம் நல்லா சீரணமாகுது, நல்லா பாத்ரூம்
ஜீரணமா ஆகுது, உடல் ரீதியாக நல்லா இருக்குங்கிறீங்க.
எல்லாம் நல்லா இருக்கு.
இப்ப எவ்வளவு இட்லி சாப்பிடுறீங்க? இப்ப
10 இட்லி அசால்ட்டா சாப்பிடுவோம் சார்.
10 இட்லி. ஜீரணம் ஆகுதாப்பா?
எல்லாம் ஆகுது சார். 10 வீட்டுல படுத்தே கிடப்பேன், இல்லைன்னா ஆடு மேய்ப்பேன்.
என்ன வேலை பாக்குறீங்க? நல்ல உடல் உழைப்பு இருக்கு.
கட்டட வேலை செஞ்சால்தான். அதனால நம்மளுக்கு எத்தனை இட்லி இந்த 4 வட்டம் சாப்பிடுவேன், 5 வட்டம் சாப்பிடுவேன், என்னை ஒன்றும் செய்யாது.
சரி
நீங்க செஞ்ச புண்ணியத்துல எல்லாம் ரெடி ஆயிடுச்சு போதும்.
சரி சரி. இப்ப உங்களுக்கு என்ன, இவர் என்ன வேணும்?
எனக்கு அண்ணன் சார்.
என் தம்பி.
சொந்த அண்ணனா?
ஆமா
பெரியம்மா பையன்.
பெரியம்மா பையன்.
பெரியம்மா.
ஆமா.
சொல்லுங்க, இவர் முந்தி என்னென்ன சிரமப்பட்டாரு, என்ன எப்படி கூட்டிட்டு வந்தீங்க இங்க, அதை சொல்லுங்க.
முன்னாடி நான் கூட்டி வரும்போதே காரில் தான் சார் வந்தேன், பஸ்ல எல்லாம் வர முடியல.
ஏன்?
அவருக்கு ரொம்ப நடுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கு சார்.
சரி.
ஒரு கையை
கை இந்த கை வராது சார். இந்த கையை உங்களுக்கு சுத்தமா எந்த வேலையும் செய்ய முடியாது, கையில் கட்ட முடியாது. கையில் எனக்கு கையில அவர் தான் கட்டி விடணும்.
ஆமாம் சார், கூட்டு
யூரின் போகணும்னா அவர் தான் எடுத்து கையில் கீதியில ஒதுக்கி விடணும். அவர் காரில் இழுத்து தூக்கி போட்டு அள்ளி கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க.
அந்த அளவுக்கு
இங்க வரும்போது அப்படிதான் வந்தீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் கையெல்லாம் வராது, செய்யாது.
ஆமா.
காரில் அங்கேருந்து கார் பஸ்ஸில் போக முடியாது, கார் பிடிச்சி தான் பஸ் ஸ்டாண்ட் போகணும். ஏன்னா நீ இல்லை உட்காந்து வந்தார் சார்.
படுக்க வச்சுதான் கூட்டிட்டு வந்தீங்க? உட்கார முடிஞ்சது.
அதெல்லாம் உட்கார முடிஞ்சிச்சு.
கூட்டு போய் பஸ்ஸில் போனோம்னா உன்னால் முடியாது, காரில் போய் தான் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி காரில் தான் சார் கூப்பிட்டு வந்தோம். லுங்கி கூட கலந்துட்டாலும் நாங்கள் தான் கட்டி விடணும் சார். அந்த அளவுக்கு வந்தார். ஒரு கை சுத்தமாகவே தூக்க முடியாது சார்.
இந்த கை வராது சார்.
எத்தனை நாள் கை வந்தது உங்களுக்கு?
4 நாள் இங்க இருந்து வாங்கிட்டு போன அன்னைக்கு 2 3வது நாள் இந்த இது வத்திடுச்சு சார்.
ஓ, வீக்க வந்துருச்சு.
இங்க இருந்து போய் நீங்க சொல்லிவிட்டுங்க, வீக்க 2 நாள்ல வத்த வச்சு தரேன்னு நீங்க சொன்னாங்க. 2 நாள்ல வீக்க வத்திருச்சு. ஒரு 7-8 நாள் கழிச்சு கையில கீழ எல்லாம் கட்டலாம், டவுசர் மாட்டலாம், எல்லாம் மாட்டலாம். இப்ப எல்லாம் சட்டை பட்டன் கூட நீங்க தான் எனக்கு மாட்டி விடணும்.
அப்படி இருந்துச்சு சார் வரும்போது.
வீட்டு பொம்பளையால தான் எனக்கு இந்த பட்டன் பூரா மாட்டி விட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த கை ஒத்த கைட்ட நான் என்ன செய்வேன்?
ஆமா ஆமா.
அதனால சார் பரவாயில்ல அப்படின்ட்டு பிறகு பார்த்தோம் வந்தேன். இப்போ சாப்பிட்ட ஒன்றும்
இன்னைக்கு பஸ்ல வந்தீங்களா கார்ல வந்தீங்களா?
பஸ்ஸில் வந்து
பஸ்ல வந்தேன் சார். இன்னைக்கு நீங்க செஞ்ச புண்ணியம் பஸ்ல வந்தேன் சார். என்ன சார்?
நீங்களும் புண்ணியம் செஞ்சதுனாலதான் இது கிடைச்சிருக்கு.
இல்ல சார், இல்ல சார், நீங்க தான் சார் புண்ணியம். நீங்க வேற ஏன் சார்?
சரி, ரெண்டு பேரும் புண்ணியம். ஓகே, சரி.
கண்டிப்பாக
இப்ப
நான் இதை ரொம்ப தயக்கம், எந்திரிச்சு போக முடியாது. யூரின் கீழே கீழே தான் படுத்து கிடந்தேன். 24 நாள் இப்ப விரிச்ச படுக்கையை சுருட்டுறதுக்கு முடியல. பெரிய போர்வை வச்சிருக்கேன், விரிச்சேன் சுருட்ட முடியல. அதுலயே படுப்பேன், அதுலயே மோழுவேன், எல்லாம் அதுலயே தான். அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து ஒரு 7-8 நாள் கழிச்சு தான் இப்ப அதை சுருட்டி மடிச்சேன்.
நல்லா இருக்கும்.
எல்லாம் அவன் செயல்.
கண்டிப்பாக
நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, இறைவன் செயல்.
இல்ல சார், சக்தி உங்களுக்கு தான் சார் இருக்கு, வேற இறைவனுக்கு எங்க உங்களுக்கு தான் சார் இருக்கு. நீங்க ஏன் சார் என்னை உயிர் காப்பாத்துனது நீங்க தான் சார். இத்தனை கோடியில இவ்வளவு தூரம் எனக்கு செல்ல நோண்டி, எனக்கு நான் படிக்காத ஆளு, உங்க இதை தச்சையெல்லாம் நோண்டி பார்த்து இந்த பாடலோட நீங்க இருந்தீங்க.
ஆமா.
அதை பார்த்ததுமே இங்க போயே ஆகணும் ஒரே முடிவு, விற்கிறத பத்தினாலும் போகணுன்ட்டு வந்தேன்.
சரி சரி சரி.
உயிர் பழச்சிக்கிட்டேன், உயிர்
வந்ததுக்கு ஒரு பிரயோஜனம் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக.
பழச்சிக்கிட்டேன்.
உங்க வீட்டுக்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்களுக்கு பழத்தை கஷ்டம்.
ஆ சார், வீட்டுக்கார மாமா மட்டும் இல்லை, இந்த ஊரே சந்தோஷப்படுவேன். நான் விளக்கு பூசைக்கு சமைச்சு போடுவேன் சார்.
நல்லது.
கோயிலுக்கு விளக்கு பூசைக்கு சமையல் பண்ணி போடுவேன் சார். கோயில் விஷயம்னா ரொம்ப முக்கியமா தெரியும் சார்.
ஒரு அன்னதானம் மாதிரி போடுவார்.
அப்போ எல்லா பேருமே நீ இருந்தா தான் பரவாயில்ல. அதனால அப்ப எல்லா பேரும் உங்களை தான் வாழ்த்தணும். நிஜமா தான் சார். என்ன சார் எங்களை நீங்க கும்பிடுறீங்க? நீங்க ஏன் சார் எல்லா பேரும் உங்களை தான் கும்பிடுவாங்க.
அவர் குணமானது அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் எல்லாம் இன்னும் முடிச்சுட்டு இன்னும் 2 மாசம் கழிச்சு வந்தாலும் அன்னைக்கு வந்து உங்க காலில் கும்பிடு தான் போக போறேன்.
நம்ம
என் உயிர் போன உயிர் ஊரே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, ஊரே வந்து பார்த்துட்டு போயிடுச்சு.
இறைவன் தான் உயிர் கொடுக்குறான். வைத்தியரோட வேலை வந்து அந்த வாழ்நாளை நீட்டிக்கிறது.
கண்டிப்பாங்க.
சரிங்க, ரொம்ப நல்லது.
சரி சரி,
திருப்பி நீங்க இந்த 3ஆம் மாசம் ஆச்சு, இன்னும் 3 மாசத்துல நல்லா ஜெகஜோதியா நல்லா இருப்பீங்க.
நன்றி.
இது கண்டிப்பா
இல்ல சார், எப்ப வந்தாலும் கடைசியில வந்து உங்க காலில் கும்பிட்டு தான் நம்ப மாட்டேன் சார். என் உயிரை கொடுத்தவங்க நீங்க தான்.
நல்லது நல்லது. வாங்க
காசு இன்ன வரைக்கும் ஒருத்தங்க கையில நாளைக்கு ஒன்னா போட்டு பதைக்க போறது இல்லை. என் உயிரை பழைக்க வச்சது நீங்க தான்.
வாங்க, நல்லபடியா உங்களுக்கு ரிசல்ட் வந்தது. எனக்கு அதனாலதான் உங்கள்கிட்ட பேட்டி இப்ப எடுக்கிறது என்னன்னா, நீங்க 4 பேருக்கு அதை சொல்றீங்க,
சார்,
கண்டிப்பா.
இதை பப்ளிஷ் பண்ணும்போது இன்னும் 4 பேருக்கு
நான் 4 பேர் இருக்குல்ல, நான் படுத்துக்கிட்டே 8 ஊருக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ஆள்கிட்ட போறேன்.
அடேங்கப்பா.
நெசமா தான் சார். படுத்துக்கிட்டே பார்க்க வந்தவங்கிட்ட பூரா இந்த மாதிரி அங்கே போங்க, உங்க பேர் கூட தெரியல, உங்க நம்பர் கூட முழுசா தெரியாது, உங்க நம்பர் கூட தெரிஞ்சாலும் கூட நேரடியாக ஃபோன் பண்ணி இன்னாரும் அனுப்புறேன்னு கூட சொல்லுவேன். நான் அப்படியேப்பட்ட ஆளு.
ம்.
ஆனா வாங்கின 8 ஊர் ஆளுகிட்டையும் சொன்னேன், நீங்க அங்கங்க அலையாதங்க, போங்க நேரம் அங்க.
சரி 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 சரி. நல்லது இந்த சான்று வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு இந்த வீடியோ எடுக்கிறேன். நீங்க மனப்பூர்வமா இந்த பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி சார்.